ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் கலசல் தான் இருக்கோம். எங்கள் அம்மா வந்து விழுப்புரம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து கலர்ஸில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வெளியில் வேறு எங்கேனா வெயிட் பண்ணலான்னா வெயில் வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்கா, அதனால் சரி கலர்ஸில் போய் ஓசிலே ஏசி காற்று வாங்கிக்கின்னு உக்காந்துருக்கலான்னு அங்கே போயிட்டோம். போன உடனே ஒரு டீயை போட்டாச்சு. டீ குடிச்சிட்டு கால் பண்ணோம். அவங்க பஸ்ஸில் வந்துகிட்டு இருக்கிறேன்னு சொன்னாங்க. அதனால் இங்கே வந்து உக்காந்துட்டு இருக்கிறோம். அங்கே போயிட்டு கூட நிதிலா கம்முன்னு உக்காந்துருக்க மாட்டுது. அந்த எஸ்கலேட்டருக்கே ஓடிட்டே இருக்குது. அதை தூக்கி வச்சுக்கிட்டு சும்மா இப்படி விளையாட்டு காட்டிக்கிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு ஃபோன் பண்ணாங்க. சரி கீழே இறங்கி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி அவங்கள பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கிறோம். உள்ளே போயிட்டு பார்த்தேன். அது குழந்த வச்சுட்டு நின்றுட்டுருக்கா பாருங்க, அவள் தான் வந்து எங்கள் அக்கா பொண்ணு. அந்த குழந்த வந்து என்னோடய தங்கச்சி குழந்த. அங்கே கீழே குனிஞ்சிட்டு இருக்கிறது வந்து எங்கள் அம்மா. நாங்கள் எல்லோரும் ஒன்றா மீட் பண்ணியே ரொம்ப நாள் ஆகுது. என் தங்கச்சி வந்துட்டா. நாங்கள் எல்லாம் ஒன்றா கலர்ஸ்லேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி இப்போ எங்கே போகிறோன்னா டார்லிங் ஃபர்னிச்சர் வேர்ல்டுக்கு தான் போகிறோம். ஒரு மிக்சி வாங்கிறதுக்காக இத்தனை பேர் நாங்கள் உள்ளே போயிட்டு இருக்கிறோம். நான் அதை தான் சொல்கிறேன், ஒரு மிக்சி வாங்க நம்ம எத்தனை பேர் வரோம் பார்த்தியா அப்படின்னு நிலா அவங்க அப்பா கிட்ட சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். மிக்சி வந்து எங்கள் அம்மாவுக்காக தான் வாங்கிறதுக்கு போயிருக்கிறேன்.
இது எவ்வளோ வரும்? அது 600 ரூபா. என்ன என்னது அது? அதான் எப்ப பார்த்தா என்ன கொண்டா அது டயட் கோக் இது ஒன்றா இது கூட டயட் கோக். இங்க நாட்டை போட்டு அடநல்ல.
என்ன வேணுமா காசிகா?
என்ன வேணும்?
என்ன
அது வந்து
மிக்சி வாங்கிட்டோம். மிக்சியை வாங்கி எங்கள் அம்மா கையில் கிஃப்ட்டு ப்ரெசன்ட் பண்ணுற மாதிரி வாங்குன்னா எப்படி வாங்குறாங்க பாருங்களா. ஒரு அழகாக வாங்கு அப்படின்னு சொல்கிறேன். நீ என்ன எனக்கு சீதனமாக கொடுக்குற அழகாக வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஃபோட்டோ கூட போஸ்ட் கொடுக்க மாட்றாங்கப்பா. மிக்சி வாங்கிக்கின்னு அவங்க வந்து பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சுமா, சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. ஐயோ, அந்த கதவு திறந்து வெளியே போனது தான் அடிக்கிற வெயிலுக்கு சூரியன் அப்படியே சுட்டு எரிக்கிறாரு. ஏசியில் இருந்துட்டு வெளியே போன உடனேவே உடம்பெல்லாம் எரியுது, தாங்கலை வெயில். அவங்கள அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் சரி நம்ம சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போனோம். போனால் நிதிலா இலைய போட்டாங்க, சாப்பாடு எடுத்துகிட்டு வரலன்னு அம்மா சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்குது. சாப்பாடு இல்லையே அப்படின்னா சரி தண்ணி தெளின்னு சொல்கிறாங்க. ஐயோ தண்ணியே இல்லைம்மா அப்படின்னு சொன்னால் அதோ இருக்குதே அப்படின்னு ஜக்கை காட்டுறாங்க. ஜக்கில் இருந்து தண்ணி எடுத்து அதில் தெளிக்கணுமா, அதெல்லாம் கரெக்டாக சொல்லுது. அதில் ஊற்றி அதுக்கப்புறம் தெளித்து விட்டதுக்கப்புறம் தான் கம்முன்னு உக்காந்து இருந்தது. அம்மா குடிக்கவாம்மா அப்படின்னு கேட்குறேன். வேணாம், தண்ணி குடிக்கக்கூடாது, இதில் தான் ஊற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாப்பாகிட்ட விளையாடிக்கினே இருந்தேன். சாப்பாடும் வந்துடுச்சு. சாப்பாடை சாப்பிட்டுட்டு நாங்கள் கடைக்கு கிளம்பிட்டோம். நம்ம கடைக்காக கொஞ்சம் ஃபேன்சி பொருள்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு ஃபேன்சி ஸ்டோருக்கு வந்துட்டோம். இது வந்து ஹோல்சேல் கடை தான். நம்ம மற்ற கடைகளை விட இங்கே எங்களுக்கு கம்மியாக தான் கொடுப்பாங்க. அதனால் இங்கே வந்து இதெல்லாம் நான் வாங்கின பொருள் அது காட்டிருக்காங்க பாருங்கள். பென் சீப்பு, குஷி கிளிப்பு, வாட்டர் பாட்டிலு அவ்வளோதான் வாங்கினேன். எங்கள் ரேஷன் கடையில்
நம்ம ரேஷன் கார்டில் சேர்க்க நான் கல்யாணம் பண்ணுறேன். நல்லா மாப்பிள்ளை பார்க்குறேன் நான் உங்களுக்கு தமிழ்நாடுல நல்லா பிஸ்னஸ் மேன்.
எடுக்குது பாரு பூவை.
ஓ இங்கே பாரு, இது கொடு.
கடைக்கு வந்து எங்கன்னா சும்மானு இருப்போம் இல்லாத என்ன சேட்டெல்லாம் பண்ணது பாரு. அடங்காத இதெல்லாம் என்ன
கை இது கொடு, இது கை கொடு, இதில் வச்சுடு, இது திரும்பி மேலே கொடு. பாரு நாய் போட்டுருவோம்.
ஃபேன்சி ஸ்டோரில் ஜாமான்லாம் வாங்கிட்டு வெளியில் வந்து பார்த்தா வானம் ஒரே இருட்டாக இருட்டிக்கிச்சு. மழைக்கு முன்னே வீட்டுக்கு வந்துடணுமேன்னு சொல்லிட்டு நாங்கள் சீக்கிரமாகவே கிளம்பி வந்து கடையை திறந்து உக்காந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம்தான் ஓரளவு நிம்மதியாகவே இருந்ததுன்னு நினச்சிட்டே இருக்கிறேன். செம்ம காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ காற்று அடிக்குது பாருங்க. சுழட்டி சுழட்டி அடிக்குது. அந்த மரம்லாம் ஆடுறதை பார்த்தாலே ஒரு பயம் வந்துடுச்சு, எங்கள் வீட்டு மேலே விழுந்துருமோ அப்படின்னு. வீட்டு கூரையெல்லாம் பாருங்கள் கிளப்பிக்கிச்சு. அந்த சோலையெல்லாம் ஃபுல்லாக கிளப்பிக்கிச்சு. மரம் ஆடுறதை பார்த்தாலே பார்க்கறதுக்கு பயமாக இருக்குது. திடீர்னு அவ்வளோ காற்று கிளம்பிடுச்சு.
எல்லா டப்பாவும் பறந்துடுச்சு
நம்ம கடை டப்பா எல்லாம் ஓடி போய் ரோட்டில் கிடக்குது.
பாருங்க.
அவ்வளோ காற்று அடிச்சு டப்பா எல்லாம் ரோட்டில் போய் பறந்து வருது. வீடியோ எடுத்துக்கின்னு இருக்கிற நீ கதவு மூடி ஒன்றும்ல
லட்சி அது மூடுறதுக்குள்ள இங்கே பாரு லட்சி, மேலே ஃபுல்லாகவே மண்ணாயிடுச்சு.
ஒரு மூஞ்செல்லாம் மண்ணை பாரு.
ஏன் திடீர்னு இவ்வளோ புயல் காற்று? நல்ல வேலை தப்பிச்சு வந்துட்டோம் பற்றி நம்ம.
கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தாலும் மாட்டியிருப்போம் அங்கே.
ஆமாம், பாப்பா ஸ்கூல் வேணே பொறுமையாக தான் வருதான் காற்றடிக்குதுன்ட்டு.
அப்படியா, பரவாயில்ல. இந்த காற்று நிக்கட்டுன்னே வரட்டும். தாங்கல கண்ணெல்லாம் மண்ணு.
ஐயோ, எங்கள் வீட்டு பின்னாடி இருக்க மரம்லாம் பயங்கரமாக ஆடுது. இவ்வளோ புயல் காற்று வீசு வீசுன்னு வீசுது.
எங்கன்னா வீட்டு மேலே விழுந்து வைக்க போகுது அது. நான் அதுதான் அப்பயே நோண்டி கிடக்குறாத அப்படின்னு சொன்னேன். அது ஏதாவது
பா, செம்ம காத்துப்பா, மட்டை கிளவுது. மறுபடியும் காத்து அடிக்க ஆரம்பிச்சுட்டோம். அப்பா, ஐயோ, சரியான காத்து அடிக்குது. இந்த டைமுக்கு இவ்வளோ புயல் வருதுப்பா.